இப்போ தூங்கும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமூத்து வஹையான்னு ஒரு துவா எல்லாருக்கும் நம்ம அறிஞ்சு வச்சுருக்கிறோம். அந்த அந்த துவா எப்போ நம்ம எல்லாரும் ஓதுவாங்கன்னு கேட்டால், இரவுல படுக்கையில் படுப்பாங்கல்ல, படுத்து போத்திக்கிட்டு படுக்கும்போது தான் அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமூத்து வஹையான்னு சொல்லிட்டு அவங்க தூக்கத்துக்கு போயிடுவாங்க. இது எல்லாரும் கடைப்பிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு பகலில் கொஞ்ச நேரம் தூங்குறீங்கன்னு வைங்க, அதுக்கு யாரும் அந்த ஓதுறது இல்லை, வழக்கத்தில் கிடையாது. தான் கேட்குறாரு. பகல் நேரத்தில் கொஞ்சம் சாய்வீங்க, ஒரு தூக்கத்தை போடுவோமேண்டு, அப்போ அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமூத்து வஹையான்னு ஓதுற ஒரு வழக்கம் இல்லையாம். அது அப்படி செய்யலாமா அல்லது எல்லா தூக்கத்துக்கும் ஓதணுமா அப்படின்னு கேட்குறாரு. இதை பற்றி வரக்கூடிய ஹதீஸுகளை எடுத்து பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு என்ன முடிவு எடுப்பது என்பதை நீங்கள் விளங்கிக்கலாம். சில ஹதீஸுகள் எப்படி வருதுன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் வந்து படுக்கைக்கு செல்லும் போது ஓதுவார்கள் அப்படிங்கிற வாசகம் வருகிறது. புகாரில் 6312வது ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், இது ஆவா இலா ஃபிராஷிஹி, படுக்கையில் படுக்கும் போதுன்னு வந்துருச்சு. இரவு பகல்னு வரல. படுக்கையில் பகல் இரவுல மட்டுமா படுப்பாங்க? ரசூலுல்லாஹ் பகல்லையும் படுத்து தூங்குவாங்க. 6314வது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இது அகத மலுஜாகும் மினல் லைலி, இரவில் படுக்கைக்கு செல்லும் போது ஓதுவார்கள் வருது. ஒரு இடத்துல படுக்கைக்கு செல்லும் போது ஓதுவார்கள் வருகிறது, ஒரு இடத்துல இரவில் படுக்கைக்கு செல்வார்கள், இரவுல படுக்கைக்கு செல்வார்கள் வருது. 6314ல். 6324ல் என்ன வருதுன்னு கேட்டால், இது ஆறாத எனாம, தூங்க நினைக்கும் போது உட்கார்ந்து கூட ஒருத்தர் தூங்கலாம்ல, எப்படி உட்கார்ந்து தூங்குவார்? அப்புறம் எல்லாம் பிஸ்மிக்கு அமுத்துக்கான்னு சொல்லிட்டு உட்காந்துக்க தூங்கு. அப்போ தூங்க நாடும் பொழுதுன்னு வந்துச்சு. தூங்க நாடுதல் என்பது வந்து படுத்த மேனிக்கு பெரும்பாலும் தூங்கினாலும் உட்கார்ந்து தூங்குறது ஒன்று இருக்கத்தானே செய்யுது. சேரில் சாஞ்சிட்டே தூங்குவோம், படுத்து தூங்குறது இல்லை. இந்த ஹதீஸ் 6324 என்ன வருதுன்னு கேட்டால், இது ஆறாத எனாம, உறங்க நாடும் பொழுது கால பிஸ்மிக் அல்லாஹும் அமுத்து வாஹியா என்று சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ் வருகிறது. அதனால உறங்க நாடும் பொழுது என்று வர்ற காரணத்தினாலையும் படுக்கைக்கு செல்லும் போது என்று வந்த காரணத்தினாலையும் நம்ம வந்து எல்லா நேரத்திலையும் இரவில் படுக்கைக்குன்னு வந்த காரணத்தினாலையும் அப்போ வந்து எல்லா நேரத்திலையும் நம்ம தூக்கம்னா அது செஞ்சிட வேண்டியதுதான். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இறைவா உன் பெயரால் தான் நான் தூங்குறேன், உன் பெயரால் தான் முடிக்க போகிறேன், அதான அர்த்தம். அது எப்பவும் பொருந்து தானே, எந்த தூக்கத்துக்கும் பொருந்த முடியாது. தூங்க நாடும் பொழுது ஓதுவார்கள் வருதுல, இது ஆவாயிலா ஃபிராஷிக்கு படுக்கையில் படுக்கும்போது ஓதுவார்கள் வருதுல, இரவுலையும் வருது, இரவுல வருது, இரவுலையும் ஒதுக்கிறங்க. பொதுவாக வருதுல, அதுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. பொதுவாக வர்றதுனால தூங்கும் போதெல்லாம் ஓதுறது தான் சரியான முறை.